வணக்கம் நண்பர்களே. Vijay விவகாரம் இன்னைக்கு யாரெல்லாம் Vijay பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சாங்களோ, Vijay பேரை உச்சரிக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அப்படிங்கிறவங்க எல்லாருமே விஜய்ங்கிற ஒரு மூன்று எழுத்தை சொல்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உச்சரிக்கிற அளவுக்கு ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு அரசியல் பயணம் அப்படி போயிட்டுருக்கு. அதுக்கு பின்னாடி அந்த துயர சோக சித்திரங்கள் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில Vijay சினிமா பொறுத்தளவு கதாநாயகனாக நடித்த Vijay இன்றைக்கு அறிவார்ந்த மக்கள் மத்தியில், அரசியல் தலைகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வில்லன் ரோல் எடுத்த மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. ஒரு சமூக வலைத்தளங்களில் எதில் பார்த்தாலுமே விஜய்க்கு எதிரான கருத்துக்கள் அப்படி ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. Vijay அரசியல் தெரியாதவர், Vijay அறியாமையில் இருக்கிறவர், Vijay சார்ந்த ரசிகர்கள் அத்தனை தற்குறிகள் இப்படிங்கிற மாதிரியான கடும் விமர்சனங்கள் போயிட்டுருக்கிற அதே நேரத்தில் Vijay மீது அபரிமிதமான பாசமும் நேசமும் வச்சு கோடானு கோடியா, அது லட்சக்கணக்கானவா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்குது, குறிப்பாக பெண்கள் பட்டாளம் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ந்து வலைத்தளங்களில் ப்ரூஃப் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் உச்சபட்சமாக நேற்று உயர்நீதிமன்றம் கடுமையாக குட்டு வச்சிருக்குது Vijay. அது மட்டுமல்ல, தமிழக அரசையும் ஏன் இன்னும் விஜயை கைது பண்ணல அப்படின்னு ஒரு பெரிய அளவில் கேள்வி எழுப்பியிருக்கு. இன்றைக்கி அந்த விஷயத்துக்கு விடை தெரியாமல் இருக்குது. இந்த சூழ்நிலையில் தான் Vijay உண்மையிலேயே சினிமா கதாநாயகன், நிஜத்தில் கதாநாயகனா இல்லை கரூர்லேருந்து இன்னைக்கு நடந்த சம்பவம் வரைக்கும் அவர் வில்லன் ரோலில் இருக்காரா அப்படிங்கிறது ஒரு புரிவிடாத சமயத்தில் நம்ம மூத்த வழக்கறிஞரும் சிறந்த எழுத்தாளருமான ஒரு நடுநிலையாக பேசக்கூடிய ஒரு சிந்தனாவாதியுமான திரு முருகவேல் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். உங்களுக்கெல்லாம் அவர் ஏற்கனவே அறிமுகமாகி இருக்கலாம், அல்லது இப்போ இதன் மூலமாக அவர் அறிமுகமாகாத நம்ம வட்டத்துக்குள்ளே கூட அறிமுகமாகறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அந்த வகையில் அவர் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதோட இப்போ அவர்கிட்ட இந்த விஷயத்தை கலந்துரையாட வந்திருக்கு. வணக்கம் தரும்.
வணக்கம்.
நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க, நிறைய பதிவுகள் போடுறீங்க, ரொம்ப டெப்த்தாக இருக்குது அந்த விஷயங்கள் எல்லாமே. ஒரு ஆக்கபூர்வமான சமூகத்தை கட்டமைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு சமூக நல விரும்பிகளில் நீங்களும் ஒருத்தருங்கிறது அந்த எழுத்துக்கள் பரிணமிக்குது.
ரொம்ப நன்றி.
அந்த அந்த விஷயத்தில் தான் ரொம்ப ஈல்டாகி முதன்முறையாக என்னோடய சேனலுக்காக நான் உங்களை பேட்டி எடுக்கிறேன். சொல்லுங்கள், நீங்கள் karur நிகழ்ச்சியை எந்த மாதிரி பார்க்குறீங்க? அதுக்கு முன்னாடி Vijay எப்படி பார்த்தீங்க? பொதுவாக அந்த நடிகர்கள் மேலே அரசியலுக்கு வர்றதெல்லாம் ஒரு பெரிய அளவில் விமர்சன பார்வை உழுந்துக்கிட்டே தான் இருக்குது எம்ஜிஆர் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஒட்டுமொத்தமாக உங்களோட பார்வை என்ன?
பொதுவா நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது எப்பவுமே ஃபீல்டு ஒர்க்கருக்கு எதிரான ஒண்ணு அப்படிங்கிறதான் எல்லாத்தோட பார்வையும். ஏன்னா அவங்க வந்து நான் நடிகர், இப்போ ஒரு ஆசிரியர் அரசியலுக்கு வர்றாரு.
நல்ல மணிவண்ணா இவர் சுந்தரராஜன் ஒரு படத்தில் போட்டிருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஆசிரியர் முதலமைச்சர் ஆகிறாரு, ராஜகோபாலாச்சாரியார் ஆனார், நம்மால் ஆயிட்டாரு, நம்ம வந்துடணும் முதலமைச்சர்னு யாருன்னு நினைக்கல.
ம். ம்.
காமராஜர் ஒரு வியாபாரி, அவர் வந்து காமராஜர் முதலமைச்சர் ஆனார், எல்லா வியாபாரியும் நம்மளும் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கல, சந்தோஷப்பட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிட்டு எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனார், நடிகர்கள் அப்படின்னு நிறுத்துவார். இவ்வளோதான் விஷயம்.
<laughs>
அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்க வேண்டியது.
இல்ல, அதாவது ஆசிரியர் அப்படிங்கிறவரு அவரை மீறி போனா ஒரு 1000 2000 பேருக்கு தெரியும்.
ம்
ஆசிரியருங்கிற பாப்புலாரிட்டியை வச்சுட்டு அவர் ஆகிறது இல்லை. அந்த மரியாதையை வேணா யூஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணி ஆர்கனைசர் ஆகி படிப்படியா வளர்ந்து தான் அவர் அந்த இடத்துக்கு வர முடியும்.
ம் அவர் அரசியல்வாதி ஆகிறார்.
ஆனா நடிகர்கள் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாமையே ஆயிட முடியும் இல்லையா? இப்போ திமுக
இல்லை, அந்த வசனம் எழுதி கொடுக்கறதே வேற ஆளுக்கு தானே.
உண்மைதான்,
ஆனால் அவர் தான் வசனம் பேசுறதாவே நம்புறாங்க ஜனங்க.
நிஜம்தான்.
பாட்டு எழுதி கொடுக்கறது வேற ஆளு, ஆனால் பாட்டை இவங்க தான் பாடுன்னு தான் கருதுறாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் மொழி தெரியாத கதாநாயகர் கூட இதில் இருக்கிறாங்க வாயசைச்சதுக்காக.
அதுவும் உண்மைதான்.
ம்
இப்போ இருக்கிற நடிகர்கள்லயே ஓரளவுக்கு அரசியல்ல உழைச்சு அப்புறம் முதலமைச்சர் ஆனது வந்து எம்ஜிஆர் தான்.
எம்ஜிஆர் தான்.
ஆனா எம்ஜிஆரோட உழைப்பே திமுக இருக்கிற ஒரு இரண்டாவது மட்ட தலைவரோட உழைப்புக்கு பக்கத்துல வர முடியாது.
ம் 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 ம்
அப்படின்னா மற்ற நடிகர்களை நம்ம எப்படி பார்க்க முடியும்?
கண்டிப்பாக
இப்போ விஜயகாந்தையோ கமலையோ இல்லாட்டி இப்போ வந்திருக்கிற விஜயோ எப்படி பார்க்க முடியும்? ஸோ நீங்க நடிகர் அப்படிங்கிற பாப்புலாரிட்டியை பயன்படுத்திட்டு அரசியல்ல வந்து ஒரு பதவியை கைப்பற்றுறது அப்படிங்கிறது விரும்பத்தக்கது அல்ல. அப்ப நடிகரா இருக்கும்போதே ஒரு குறிப்பிட்ட அரசியல், ஒரு கொள்கை, இது எல்லாத்தையும் முன்வைத்து அதை நோக்கி வந்து நகர்ந்திருந்தா, அந்த விஷயங்களுக்காக முன்னாடி வந்து நின்றிருந்தா அவர் வரலாம். அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னா அது வந்து விரும்பத்த
சினிமாவில் கதாநாயகனாக நடித்ததே தான் தகுதி அப்படின்னு முடிவு பண்ணுறவங்கள நம்ம என்ன பண்ணுறது?
ஆமா ஆமா நம்ம வந்து அதை ஏற்றுக்க முடியாது. இந்த மாதிரி நபர்கள் வந்து அரசியலுக்கு ஏற்றவர்கள் அல்ல அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லதான் முடியும், அவ்வளவுதான். அதுக்கு மேல.
அவ்வளோதான் முடியும், நம்ம சக்தி அவ்வளோதான்.
ஆனா இன்னொன்னு இருக்கு, இதை பத்தி ஒரு சில ஆய்வுகள் நம்ம வந்து செய்ய வேண்டியிருக்கு.
ஓ
என்ன அப்படின்னு சொன்னா, கார்பரேட் குழுக்களுக்கு வந்து இவங்க ஈஸியான ஆட்களா இருக்காங்க.
ஓ
இப்போ ஒவ்வொரு தடவையும் இப்போ பசுமை புரட்சி வருது, புது விதமான விவசாய வர்க்கம், வணிகம் இதெல்லாம் வந்து உருவாகுது. இப்போ அந்த டயத்துல வந்து அவங்களுக்கான ஒரு கட்சி தேவைப்படுது.
ம் ம்
திமுக எல்லா பிசியையும் ரெப்ரசன்ட் பண்ண முடியாது.
ம் ம் ம்
பிசி, பார்ப்பனர் அல்லாத எஃப்சி எல்லாத்தையும் ரெப்ரசன்ட் பண்ண முடியாது.
ம்
அதுல இருந்து உடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுங்கும் போது எம்ஜிஆர் கரெக்டான ஆளா இருக்கார்.
ம் ம் ம்
இப்போ நீங்க வந்து திருப்பியும் கருணாநிதி, நெடுஞ்செழியன், அண்ணாதுரை மாதிரி சந்து சந்தா போய் பேசிட்டுலாம் இருக்க வேண்டியதில்லை.
ம் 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 ஆ
எம்ஜிஆர் இப்படி காட்டினா போதும், அதே தான் வந்து இப்போ விஜய்க்கும் நடக்குது.
ம்.
இப்போ குளோபலைசேஷனுக்கு பின்னாடி புது விதமான ஒரு கார்ப்பரேட்டு வர்க்கம் வந்திருக்கு. அதிமுக வீக் ஆகுது, இன்னொரு கட்சி தேவைப்படலாம் அப்படிங்கிற ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இவங்க வந்து திரும்பி போய் ஒர்க் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது.
தமிழ்நாட்டுக்கு. ம்.
அப்போ ரெடிமேடாக இருக்கிற ஒரு கூட்டம், ஒரு ரசிகர், எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு ஆள், அவரை இம்போர்ட் பண்ணிடலாமே அப்படிங்கிறது இங்கே இருக்கிற ஒரு பார்வையும் இருக்கு,
ஒரு ஒரு அஜெண்டாவாகவே சில பேருக்கு இருக்கும். ம். ம்.
வச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற.
ம்.
ஏன்னா தமிழ்நாடு வந்து மற்ற நாடுகள் மற்ற மாநிலங்களில் ஏன் நடிகர்கள் வர்றதில்லை அப்படின்னு சொன்னால் கேள்வி இருக்கு.
அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது.
இந்த அளவுக்கு அர்பனைசேஷன் அங்கே வந்து கிடையாது.
ம்.
இந்த அளவுக்கு புது கட்சிகளை கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய ஒரு அவசியமும் அங்கே இல்லை. இங்கே ஒவ்வொரு முறை வந்து இங்கே இருக்கிற வணிகத்தோட முதலாளித்துவத்தோட தன்மை மாறும்போதும் ஒரு புது கட்சி தேவைப்படுது.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணி இப்படிலாம் வர முடியாதுங்கும் போது இந்த மாதிரியான ஆட்கள் தான் கரெக்டான ஆட்களாக வந்து இருக்காங்க. அப்போ இவர் மட்டும் இல்லை, அவங்களையும் சேர்த்து தான் நம்ம பேச வேண்டியது.
ம். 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 இப்போ இந்த பார்வையில் Vijay யை கொண்டு வந்தது யாரு? அந்த தேவை யாருக்கு இருக்குன்னு நீங்கள் கருதுறீங்க?
இல்லை, அது வந்து இன்னும் தெரிய மாட்டேங்குது.
தெளிவு வர மாட்டேங்குது.
என்னன்னா, இப்போ எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தபோது பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் குறிப்பிட்ட ஒரு சில சாதிகள் இவங்கெல்லாம் வந்து உறுதியாக நின்னாங்க.
சரி.
இப்போ கிராமப்புற நிலக்கிழமை வர்க்கங்கள் வந்து எம்ஜிஆர் பின்னாடி நின்னது நல்லா தெளிவாகவே தெரிஞ்சது.
ஆ ஆ.
அவங்க அதை மறைக்கவும் இல்லை. அப்புறம் நகரங்களில் இருக்கிற ஊடகங்கள் திமுகவுக்கு எதிரான அந்த அந்த ஒரு பிராமின் லாபி இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. விஜய்க்கு வந்து விஜயை சப்போர்ட் பண்ணுறவங்க தங்களை அப்படி வெளியே காட்டிக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இந்த 2-3 மாநாடுகள், இந்த ரோட் ஷோ, இதெல்லாம் ஒரு 500-600 கோடி ரூபாய் செலவாயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
இன்னமும் ஒரு 1000-1500 கோடி ரூபாய் செலவு தேவைப்படும் எலெக்ஷன் வரைக்கும்.
தயார். ஆ.
இப்போ இதுக்கெல்லாம் வந்து அவங்க ரெடியாக தான் இருக்காங்க. இது கட்டாயம் விஜயோட பணமோ அல்லாட்டி வந்து அந்த மார்டின் அந்த ஃபேமிலியில் ஒருத்தர் ஆதவ் அர்ஜுனா அவரோட பணமாவோ இருக்கிறதுக்கு எந்த வாய்ப்பே இல்லை.
ம். ம். ஆதவ் அர்ஜுன். வாய்ப்புகள் கம்மி. ஓ!
வேற எங்கிருந்தாதான் கை பணத்தை போடுறதுக்கு எல்லாருக்கும் என்ன பைத்தியமா?
<laughs> அரசியல்லயே கொட்டை போட்டவங்களே அதை எடுக்கிறது இல்ல.
அப்படிலாம் அது எல்லாம் பணம் அப்படியெல்லாம் அப்படி எதுக்கு வரணும் அவருக்கு?
பண்ண முடியாது.
அவர் சினிமா நடிக்கலாமே.
ம். ம். ம்.
உங்களுக்கு அப்போ அப்படி ஏதாவது ஒரு கொள்கை கிள்கை எல்லாம் வச்சு இந்த விஷயத்துக்காக நான் அரசியலுக்கு வர்றேன், நான் என்ன ஆனாலும் சரி, வயிற்றுல துண்டை போட்டாலும் சரி, நான் அதை செஞ்சு தீருவேன், அப்படியெல்லாம் ஒன்றும் காணுமே.
ம். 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 ஆனா இவர் மக்களுக்காக உழைக்கிற மாதிரியே பேசுறாரு.
என்ன என்ன உழைக்கிறாரு?
<laughs> ம்.
அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஸோ இப்போ யார் அவரை வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க என்னென்னலாம் இன்னும் சொல்ல முடியல. ஆனால் ஒரு சில ஊகங்கள் வந்து நம்ம செய்ய முடியும்.
ம். ம்.
என்னன்னா, அதிமுகவுடைய பலவீனம், இப்போ இது வரைக்கும் அதிமுகவை ஆதரிச்சுட்டு இருக்கிறவங்க இன்னொரு கட்சி, ஏன்னா ஒரு மாநில கட்சி பத்தாது.
ம். ம்.
அதிமுகவோட பலவீனம், அதிமுக தன்னோட ஓட் பேங்கை இழக்கிறது ஒன்று, முழுமையாக பிஜேபி கிட்ட சரணடைகிறது ஒன்று, ரெண்டு பிரச்சனை இருக்கு.
ரெண்டு வாய்ப்பு.
அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஆகாம ஓரளவுக்கு மாநிலங்கள் அந்த நலன்னு நிற்கிற மாதிரி ஒரு கட்சி வேணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். இப்போ அந்த மாதிரியான வணிகம் மார்க்கெட்லாம் இருக்கிற யாராவது, இப்போ சிமெண்ட்டு லாபி, ஸ்டீல் லாபி, இப்படி பல்வேறு மென்பொருள் இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி இதெல்லாம் இந்த அளவுக்கு பலம் வாய்ந்த யாரோ அல்லது ஒரு குழுவோ இவரை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களும் அதை வந்து சொல்கிறதே இல்லை. இது வரைக்கும் அந்த கணக்கே வெளியே வரவே இல்லை. எவ்வளோ இவ்வளவு செலவாச்சு, இப்படியாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கூட Vijay கட்சியை சேர்ந்தவங்க உண்டியலோ இல்லாட்டி அந்த நோட் புக்கோ வச்சுட்டு கலெக்ஷன் யாரும் பார்த்ததில்லை, எங்கேயும் பார்த்ததில்லை.
நோட் புக்கை ஒரு நன்கொடை எடுத்து வசூல் பண்ண மாதிரியே இல்லை. கருத்தை வச்சு பார்க்கும்போது இவங்கெல்லாம் அரசியலுக்கு நேரடியாக வந்தவங்க இல்லை. இவங்களை பின்னாடி இயக்கிற சக்திகள் பெரும்பாலும் தன் முகத்தை காட்டிக்கிறது இல்லை. அவங்க தான் இவங்களை இயக்கிற சக்திகள். அது சிறு தொழிலதிபர்கள், பெருந்தொழில், பெருமுதலாளிகள் அவங்க தான் இருக்காங்கன்னு சொல்ல வர்றீங்க. அப்படி ஒரு சாத்தியமா இந்திய அரசாங்கத்திலேயோ இல்லை தமிழ்நாட்டிலேயோ வெவ்வேறு மாநிலங்கள்லையோ அது அப்படி சாத்தியமா?
எல்லா மாநிலங்கள்லையுமே அப்படிதான் நடக்க முடியும்.
ம்
என்னன்னா, இப்போ ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பூத்துக்கு ஒரு 10 பேரை ஒரு கட்சி நிறுத்தணும். இப்போ 60 பூத், 600 பேர். இந்த 600 பேரை வந்து ஒரு கட்சி வச்சிருக்கணும். அவங்களுக்கான செலவுகள், ஐயா ரொம்ப அடிப்படையான செலவுகள், வாலண்டியர்ஸாகவே இருந்தாலும் கூட அடிப்படையான செலவுகள்.
தீவனம் தீவனம் போடணும். ஆமாம், தீவனம் தான். ஆமாம்.
இப்போ அதையை தவிர குறைஞ்சது ஒரு 20 நாள் பிரச்சாரம், மக்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஒரு செலவு.
ம்.
இந்த அளவுக்கான ஆள்பலம், பணபலம், இது எல்லாத்தையுமே ஒரு அரசியல் கட்சி வந்து தனக்கு தானே தயாரிச்சுக்க முடியாது. இதெல்லாம் இல்லாததுனால தான், இந்த மாதிரியான வெளியிருந்து வர கார்பரேட் சப்போர்ட் இல்லாததுனால தான் பாக்யராஜும் டி ராஜேந்திரன் வளர முடியல.
ஓ! சரி, சரி.
பாப்புலாரிட்டி அவங்களுக்கு இருந்துச்சு,
வெறும் பாப்புலாரிட்டி மட்டும் போதாது அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு.
போத நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கே கூட நீங்கள் நாம் தமிழர் எடுத்துக்கங்களேன், ஆமாம், 8%ங்கிறது வந்து சாதாரண ஓட்டு கிடையாது, பெரிய ஓட்டு தான்.
சீமான் இருக்காரு. ம். பெரிய ரொம்ப பெருசு.
ஆனால் ஸ்ட்ரக்சர் இல்லை பார்ட்டிக்கு. எல்லா இடத்துலையும் ஒரு பூத் ஏஜென்ட்டை உட்கார வைக்க முடிய மாட்டேங்குது.
ஆ.
இப்போ இந்த லாலி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மன்றம் கிடையாது அவங்களுக்கு.
ம், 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 ம்.
இப்போ அந்த ஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய கட்சிகளோட போட்டி போட முடியாது. இப்போ அந்த ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான கார்பரேட்டோ பெரும் வணிகர்களோ யாராவது இயக்கணும்.
பின்னாடி இருந்து இயக்கணும்.
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து யூனியன் பேஸ்டு கட்சியாக இருக்கணும். இப்போ பழைய சிபிஎம் இருந்துச்சுல, இப்போ சிபிஎம் அப்படி சொல்ல முடியாது.
ம், ம், ம். ம். சிபிஐ, சிபிஎம்.
பழைய சிபிஎம்முக்கு உங்களுக்கான ஆட்கள் வந்து யூனியன்லேருந்து வந்துட்டாங்க, பணம் மக்கள் கொடுத்துட்டாங்க, லெவி.
ம், ம். உண்டியல் வசூல் பண்ணாங்க, நன்கொடை போட்டாங்க.
ஆமாம், ஒன்று அப்படி இருக்கணும், இல்லாட்டி இப்படி இருக்கணும்.
ரெண்டும் இல்லாம வெறும் பாப்புலாரிட்டி, நான் நல்லது செய்யறேன் சொல்றேன் அப்படி ஒரு கட்சி வந்து இந்திய தேர்தல் முறையில இருக்கவே முடியாது, சாத்தியமே இல்லை.
நான் சரி அப்படி பார்த்தா விஜய்க்கும் வந்து பூத் கமிட்டி போட்ட மாதிரி தெரியல. இன்னும் அவங்க தொண்டர்கள் தொண்டர்களாக இல்லை, ரசிகர்கள் ரசிகர்களாக தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து அந்த வரன்முறையெல்லாம் தாண்டி, அந்த ரசிகர்களுக்கான அடிப்படையெல்லாம் தாண்டி வேறொரு மாதிரியான ரசிகர்களாக இருக்காங்க. ஒழுங்கமைக்கப்படாத ஒரு செட்டப் இது. அதை karur சம்பவம் மிகப்பெரிய அளவில் ப்ரூவ் பண்ணிருச்சு. அப்படின்னா ஏறத்தாழ ஒரு சினிமா நடிகன் வந்து தனக்கு பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது, அதை பயன்படுத்தி அந்த மக்களை ஈர்க்கிறதுக்காகத்தான் ஒரு கூட்டம் நடத்தின மாதிரி தானே இது தோணுது.
இல்லை, அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க சிஸ்டமேட்டிக்கா.
ம்
இப்போ எல்லா பகுதியிலையுமே ஒரு நீங்க வந்து Vijay வந்தா ஓடி போய் பார்க்கறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி நிற்கிறது, அது வேற ஆட்கள்.
ம் ம்
ஆனால் நீங்க உங்க வீட்டுக்கு கட்டாயம் Vijay கட்சியிலேருந்து யாராவது வந்திருப்பாங்க, தாவேக்கால இருந்து ஒரு நோட்டீஸோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு உங்க பகுதியில் பிரச்சனை என்ன, அந்த ஆட்கள் வேற ஆட்கள்.
ம் ம் வந்திருப்பாங்க. ஓஹோ,
ஒரு ஏறக்குறைய 35 வயசு இங்கே வந்தவங்களாம் அந்த மாதிரியான அவங்க ஆர்கனைஸ் பண்றாங்க.
சரி சரி.
எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு ஆட்களுக்கு பஞ்சம் இல்லை. இப்போ பூத் கமிட்டியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பூத்தில் உட்கார வைக்கிறதா இருந்தாலும், பூத் ஸ்லிப் கொடுக்கறதா இருந்தாலும், இதுக்கெல்லாம் ஆட்களுக்கு வந்து பஞ்சமே இல்லை.
ம் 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 ம்
இதுதான் கார்பரேட்ஸ் எதிர்பார்க்கறது. இப்படி ஒரு ஆள் வேணும். நீங்க வேற யாரை கொண்டு வந்து இப்போ கமலுக்கெல்லாம் அது இல்லை இல்லை.
கண்டிப்பாக.
இந்த மாதிரியான இப்போ கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும், தருமபுரியில இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இப்படியான செல்வாக்கு வாய்ந்த ஒரு ஆள் வேணும். அதை வந்து அவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆர்கனைஸ் பண்றது பண்ணிக்குவாங்க. போற ஒரு ப்ராசஸ்ல அதை வந்து அவங்களால பழகிக்க முடியும். ஒரு தேர்தல்லையே எல்லாமே முடிய போறது கிடையாது. karur ல நடந்தது அப்படிங்கிறது வந்து என்னன்னா, நிறைய விஷயம் நம்ம புதுசாக சொல்ல வேண்டியதில்லை, அதை பத்தி நிறைய வந்திருக்கு. என்னன்னா, Vijay வந்து ஒரு அலையா மாறுற மாதிரி எனக்கு தெரியுது.
ஓ,
அதை வந்து விஜயும் எதிர்பார்க்கல, அரசும் எதிர்பார்க்கல,
அப்படி சொல்கிறீங்க.
அப்படிதான் தோணுது.
ஓ,
என்னன்னா, அந்த ஒரு 10,000 பேருக்கு தான் எல்லாரும் ரெடியா இருக்காங்க.
ம் ம்
இப்போ உளவுத்துறைக்கே கூட ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் எத்தனை.
ம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு அளவுக்கு இல்லை, நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆமா, ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷனை மீறிடுச்சு.
ம் ம்
Vijay வராரு, இப்போ அந்த தெருவில் வராருன்னா சரி போய் தான் பார்க்கலாமேங்கிற ஆட்களை வந்து நம்ம கணிக்க முடியாது. அந்த மாதிரி அது வந்து ஒரு ஒரு வேவா வந்து மாறிடுச்சு. அப்படி ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த கட்சி வந்து அதுக்கு ரெடியே இல்லை.
எதுக்கு ரெடியே இல்லை?
இந்த மாதிரி ஒரு மக்கள் அலை கூட்டம் திடீர்னு வர்றது அன்எக்ஸ்பெக்டட், அதுக்கான கட்சியே கிடையாது.
ம் ம் ம்
இது கீழிருந்து கட்டப்பட்ட கட்சியும் கிடையாது.
ம்
இதுக்கு உள்ளூர் இப்பதான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
உள்ளூர் மட்டத்துல, வீதி மட்டத்துல, இதுல வந்து மன்றம், கிளை அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது.
இல்லை.
இவங்களை எல்லாத்தையும் முறைப்படுத்துறதுக்கோ ஒழுங்குபடுத்துறதுக்கோ யாருமே கிடையாது.
ம்
அப்படி வந்து மாட்டினதுதான் karur ல நடந்த
தன்னெழுச்சியாக வந்தது.
தன்னெழுச்சியா வந்துட்டாங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து என்ன பண்றதுங்கிறத பத்தி கவலையே படலை. விஜயும் சரி, அவரை சுத்தி இருக்கிற அந்த 4-5 தலைமையும் சரி, மாவட்ட தலைமையும் சரி, யாருமே கவலைப்படல. அது அவங்கள அவங்கவுங்க பாணியில விட்டுட்டாங்க. இப்போ குறைந்தபட்சம் ஒரு 10,000 பேருக்கு மேலே வராங்கன்னா அவங்களுக்கு வந்து கழிப்பிடம் வசதிகள் வேணும், தண்ணி கண்டிப்பாக வேணும், ஏதாவது ஆயிடுச்சுன்னா கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு அவசர ஆத்திரத்துக்கு மெடிக்கல் சில 4-5 மருந்து வச்சுட்டு ஒரு 4-5 பேர் மெடிக்கல் வாலண்டியர்ஸ்னு உட்காந்துருப்பாங்க.
உட்கார்ந்துருக்கணும்.
அந்த மாதிரி எல்லாம் வேணும். அப்படி எதுவுமே இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ரோடு ஷோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பாசிங்ல போறது தானே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஆனால் வந்து அவங்க காத்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே அவசர அவசரமா ஏதாவது ஒன்று பண்ணணும்ல.
ம் ம் ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம கோயம்புத்தூர்ல பார்த்தோம்ல, வேலுமணி வீட்டில் வந்து ரைடு வந்தப்போ
ஆமாம், எவ்வளோ பேர் வந்து உட்காந்துட்டாங்க.
உட்காந்தானே பிரியாணி வந்துச்சுல,
பிரியாணி வந்துச்சு, கூல் ட்ரிங்க்ஸ் வந்துச்சு, எல்லாம் வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தது.
அவரு வந்து ஃபீல்டு ஒர்க்கர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு மனுஷன் வந்து தனக்காக அவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா சில விஷயங்கள் வந்து வேணுங்கிறது தெரிஞ்ச
ஒரு அரசியல் தலைவர், அரசியல் ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்கணும்ல, இருக்கணும்.
அரசியல்வாதி, தலையிலிருந்து கால் வரைக்கும் அரசியல்வாதி. இந்த ஆட்களுக்கு அதெல்லாம் அவங்க தூரம் வர்றவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா அந்த மாதிரி.
இது ஒரு நான் எப்படி இதை பார்க்குறேங்கன்னா, நீங்கள் ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டீங்க. Vijay அலை, Vijay அலையாக மாறுதோ அப்படின்னு, இது ஒரு எதிர்பாராதது. Vijay வந்து எதிர்பாராததாகவும் இருக்கலாம், இந்த அரசு எதிர்பாராததாகவும் இருக்கலாம் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. ஏறத்தாழ நான் அதில் ஒத்து போகிறேன். ஆனால் இவ்வளோ பெரிய அலையாக மாறுறதுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருந்து இயக்கி இருந்துன்னா நீங்கள் சொல்லக்கூடிய செட்டப் எல்லாம் பண்ணியிருக்குன்னு தானே.
ஆஹா, சக்தி இருந்தது அப்படிங்கிறது விஜயை ப்ரொமோட் பண்ணுது. இந்த 400-500 கோடி ரூபாய் செலவு வந்து அவங்க பண்ணுது.
ஆனால் இப்படி ஒரு செட்டப் உருவாக்கணுங்கிறது தெரியல.
இந்த மாதிரி விஜய்க்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, அதை ஓட்டா கன்வெர்ட் பண்றதுக்கு மீடியால அந்த பிரச்சாரம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா லோக்கல் லெவல் செட்டப்புக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும்.
ம்.
அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு முன்னாடியே இது வந்துருச்சு.
அவசரப்பட்டு தேர்தலுக்கு வந்துட்டாரோ, தேர்தல் பரப்புரைக்கு வந்துட்டாரோ.
இல்லை, ரெண்டு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஒன்று வந்து என்னன்னா, ரெண்டா பார்க்கலாம். அந்த டைம் வர்றதுக்கு முன்னாடியே அது வெடிச்சிருச்சு அப்படின்னு பார்க்கலாம். அல்லது கிடைச்ச டயத்தை வந்து Vijay வந்து சரியாக பயன்படுத்தலை, இன்னும் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்க முடியும், பண்ணலை அப்படின்னு நினைக்க முடியும்.
பயன்படுத்துகிறாங்க,
ஏன்னா இப்போ வந்து அம்பானி வந்து ஒரு கட்சிக்கு பணம் கொடுக்குறாருன்னு வைங்களேன், அம்பானி இங்கே வந்து கிளை கழகத்தை திறந்தெல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டார்.
பண்ண முடியாது.
அது அவர் யாரை தேர்ந்தெடுக்கிறாரோ அவங்க தான் அந்த வேலையை பண்ணணும். இப்போ அந்த மாதிரியான ஒர்க்கில் வந்து தவெக வீக்
Vijay தவறிட்டார், Vijay சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் தவறிட்டாங்கன்னு தோணும்.
தவறிட்டாங்க. ஒரு ஹார்ட் அண்டு அரசியல் தெரிஞ்ச, அரசியல் ஸ்ட்ரக்சர் தெரிஞ்ச ஒரு ஆள் இல்லையோ அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு.
இல்லை, நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இப்போ ரோட் ஷோ நடத்துகிறாங்க. இன்றைக்கி வந்து சாலைகள் 4 சாலைகள் இருக்கிற இடத்த மறித்து தான் கூட்டம் போடுறதுன்னு ஒரு வித்தையை வச்சுருக்கிறாங்க.
எம்ஜிஆர் சிவாஜி காலம், எம்ஜிஆர் வந்து அதிமுக ஆரம்பித்த போதும் சரி, திமுக இருந்த போதும் சரி, சிவாஜி கணேசன் காங்கிரஸில் இருந்த போதும் சரி, இதே மாதிரி ரோட்டில் வந்து தான் அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்ட்டு, ஒரு 100 பேர் குறுக்காட்டுவாங்க, அங்கே நின்று பேசுவாங்க. இன்னொரு பக்கம் ஒரு 500 பேர் குறுக்காட்டுவாங்க, அங்கே நின்று பேசுவாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பெரிய மைதானம், கோயம்புத்தூர்னா சிதம்பரம் பிள்ளை பார்க், அங்கேன்னா நேரு ஸ்டேடியம், இதில் வச்சு பெருங்கூட்டம் போடுவாங்க. அது பொதுக்கூட்டமாக இருக்குது, எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கட்சிக்காரங்களாக வருவாங்க. மக்கள் சந்திக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தா சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் தான். அப்போ வரும்போதே குறுக்காட்டுவாங்க. இதனாலேயே என்ன ஆயிரும்னா, இன்னைக்கு வர்ற எம்ஜிஆர் நாளைக்கு தான் வருவார், இன்னைக்கு வர்ற சிவாஜி கணேசன் அடுத்த நாள் நைட்டு தான் வருவார்.
ம்.
இந்த மாதிரியான அனுபவங்களை நம்ம பெற்றிருக்கிறோம். ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வந்து அரசியல் அறிவு ஊட்டுனது எம்ஜிஆர் காலத்தில் நடந்தது. சிவாஜி கணேசன் அந்த காலகட்டத்தில் ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த மாதிரியான படங்கள்லாம் நடித்து சுதந்திர தாகத்தை கூட ஏறத்தாழ ஒரு அளவுக்கு சிந்தனா இதில் கொண்டு போனாங்க.
ம்.
ஆனால் அதே ஸ்டைலில் அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 40-50 வருஷம் கழித்து அதே பாணியில் ஒரு சினிமா நடிகர் புறப்பட்டு வர்றார். இடையில ரஜினி எதிர்பார்த்தாங்க, கமல் எதிர்பார்த்தாங்க.
ம்.
கமல் வந்து ரிட்டையர்டான பிறகு தான் வந்தார்.
ம்.
ரஜினி வந்து ரிட்டையர்டாக பின்னாடி கூட அறிவிச்சிட்டு வரமாட்டேன்ட்டார். இதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறது அஜித், Vijay தான்.
ம்.
இப்போ 3ஆம் 4ஆம் தலைமுறை வந்துருச்சு. இந்த 4வது தலைமுறை அதே எம்ஜிஆர் ஸ்டைலில் இன்னைக்கு புறப்படுது. அப்படித்தான் இதை பார்க்கணும். பிரச்சாரம் அப்படிங்கிறத பார்த்தா எம்ஜிஆர் ஸ்டைலில் புறப்படுது. ஆனால் இந்த அரசியல் சமூகம்ங்கிறது ஒரு வேற மாதிரி மாறி இருக்கு. என்னென்னா, ஒரு 200 ஒரு கோட்டரோ ஒரு பிரியாணியோ கொடுத்து கூப்பிடக்கூடிய ஒரு கூட்டமாக மாறிடுச்சு. இதுக்கு 300 கொடுத்தா தான் 500 கொடுத்தா தான் வருவோம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இதுக்கும் தயாராகி நீங்கள் சொன்ன மாதிரி கார்ப்பரேட் மூலமாகவோ இல்லை கட்சியில் ஊழல் பண்ணியோ எதையோ கொடுத்து ஒரு 10,000 பேர்த்த திரட்டுறது, 20,000 பேர் திரட்டுறது, மேலே ட்ரோனை விட்டு படம் எடுத்து டிவிகள் இன்னும் சொல்லப்போனால் 80-90களில் பார்த்தீங்கன்னா 96ல் கலைஞர் ஜெயிக்கும் போது முழுக்க பார்த்தீங்கன்னா மேலே சன் டிவி, ராஜ் டிவி விட்டால் கதி கிடையாது.
ம்.
சன் டிவியில் அப்படி ஜூம் பண்ணி காமிச்சாங்கன்னா அப்படியே பேரெல்லாம் நடக்குதுடா கலைஞருக்குன்னு சொல்லி ஓட்டு போட்டாங்க. சினிமா மாதிரி சேட்டலைட் சேனல் மூலமாக அன்னைக்கு வந்து ஜெயிச்சாங்க. இப்போல்லாம் யூடியூப் சேனலு கசகசன்னு வந்துருச்சு, சமூக வலைத்தளங்கள் வந்துருச்சு. இதெல்லாம் வந்த பிறகு இன்னைக்கு வந்து அவன் ஒரு 100 சேனல் 500 சேனல் வச்சுக்கிட்டு ஆளுகளை வச்சு இயக்கிட்டு இருக்கிற காலத்தில் Vijay வர்றாரு. Vijay வரும்போது அதே ஸ்டைலில் வரும்போது எம்ஜிஆர் காலத்து மாதிரி இன்னைக்கு பார்த்தா மக்கள் வெள்ளம் அதிகமாயிருச்சு, வாகன பெருக்கம் அதிகமாயிருச்சு, ஜன நெரிசல் அதிகமாயிருச்சு. இந்த சூழ்நிலையில் அந்த ஸ்டைலையே இன்னைக்கு ஒரு கூட்டத்தை வைக்கும்போது மிகப்பெரிய இஷ்யூவாக மாறுது. அதுதான் இந்த karur இல் இப்படி ஒரு விபத்து நடந்திருக்குது அப்படின்னு நமக்கு தோணுது.
ம். அந்த மாதிரியான காரணங்கள் வந்து இருக்கலாம். ஒரு பொறுப்பான ஆட்கள் இருந்திருந்தா இதை கொஞ்சம் தடுத்து இருந்திருக்கலாம்.
வந்திருக்காது.
ஒரு காமன் சென்ஸ்ல இப்ப 25,000 பேருங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய கூட்டமெல்லாம் இல்லை, மேனேஜ் பண்ணக்கூடிய கூட்டம் தான். இப்போ சாதாரணமாக ஒரு கல்யாணம்.